அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். முஸ்லிம்களுடைய நாவிலே நிறைய ஆன்மீக சொற்கள் விளையாடுவதை நாம் பார்க்கலாம். இதை இஸ்லாமியர்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறார்களா என்று பார்த்தால், இந்த ஆன்மீக சொற்களை ஆன்மீக சொற்களால் கவரப்பட்டு சகோதர சமயத்தவர்களும் பல சமயங்களிலே பயன்படுத்துகிறார்கள். முஸ்லிம்களுடைய நாவிலே விளையாடக்கூடிய ஆன்மீக சொற்களில் இன்ஷா அல்லா, மாஷா அல்லா, இது போன்ற நிறைய சொற்கள், தபாரக்கல்லா, இவைகளெல்லாம் பிரபலியமானது. சிலர்கள் அதிகமாக சில வார்த்தைகள் உபயோகப்படுத்தி படுத்தி நாளடைவில் அதுவே அவருடைய பெயராக மாறிவிட்டது. ஒருவருடைய பெயர் மாஷா அல்லா இப்ராஹிம். என்ன காரணம்னு கேட்டால், இவர் மாஷா அல்லா அதிகமாக பேர் சொல்லுவாராம். அதே போல் நம் அனைவருக்கும் ஒரு அடைமொழியாக ஒரு வார்த்தை கூறலான்னா நமக்கு பேருக்கு முன்னாடி இன்ஷா அல்லா அப்படின்னு பேரை சொல்லலாம். என்ன காரணம்னா, தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ இந்த இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை நம்மிலே அதிகமாக அதிகமானவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எப்போ வீட்டுக்கு வரீங்க? விருந்தாளி கேட்கிறார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் வரேன். எப்போ பார்ப்போம்? அடுத்த இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் பார்ப்போம். இப்படி எதற்கெடுத்தாலும் இன்ஷா அல்லாஹுவை உள்ளத்தோட கனெக்ட் செய்யாமல் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். வேடிக்கையாக ஒன்றை சொல்லுவார்கள். ஒருத்தர் கடன் கொடுத்துருக்கிறாரு, பல தடவை கேட்குறாரு. போகிற போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் தரேன், இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பிறகு தரேன், இன்ஷா அல்லாஹ் என் பையன் வெளிநாட்டிலேருந்து வந்துடுவான் அப்போ தரேன் இப்போ தரேன்னு இன்ஷா அல்லாஹ் சொல்லி சொல்லியே இழுத்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. கடன் கொடுத்தவருக்கு கோபம் வந்துருச்சு. ஒரு ஏழு மாதம் கழித்து பல தவணைகள் சொன்னதுக்கப்புறம் திரும்பி கடைசியாக போனப்போ அவர் சொல்லியிருக்காரு, இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் தரேன்னு. அப்போது கடன் கொடுத்தவர் சொன்னாராம், இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் நீங்கள் எப்போ தருவீங்க? இதுதான் நம்முடைய யதார்த்தமான நிலை உறவுகளே. தட்டி கழிப்பதற்காக வேண்டி இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். கடனை கொடுக்க மனம் இல்லாமல் அதற்காக வேண்டி முயற்சி செய்யாமல் இன்ஷா அல்லான்னு மௌத்தார வரைக்கும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த இன்ஷா அல்லாஹ் என்ற இந்த சக்தி வாய்ந்த இந்த சொற்களை உள்ளத்தோடு இணைத்து சொல்லுகின்ற பொழுது இறைவன் அதை நிறைவேற்றுவதற்கு உதவி புரிவான் என்பதுதான் மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகின்ற கலை யதார்த்தமான நிலவரம்.
இன்ஷா அல்லாஹுவை இனிமேல் உறுதியோடு சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் சொல்லலாமா? சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ்.